Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பேத்தியாய், மகளாய், சகோதரிகளாய், அம்மாவாய் எனக்கு கிடைத்த அனைத்து உறவுகளுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நிறைய பேர் வந்துட்டு அம்மா அம்மன் தேர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. பாசியும் கொரியர் வாங்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக போடலாம், பொறுமையாக போடலாம், வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் தின ஸ்பெஷல் வந்து கேர்ள் பொம்மை, பெண் பொம்மை இதான் போட்டுட்டு வரோம். ஏற்கனவே பார்ட்டு டூ பார்த்துட்டோம், இப்போ பார்ட்டு த்ரீ பார்க்கலாம் வாங்க. பார்ட்டு டூவில் வந்து இந்த மாதிரி குடம் போட சொல்லியிருந்தேன். கீழே ஒரு லைனு இந்த மாதிரி போட்டுட்டு வர சொல்லியிருந்தேன். முப்பத்தி ரெண்டு பூ போட்டு ஜாயின் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். நானும் போட்டுட்டு வந்திருக்கேன், குடமும் போட்டுட்டு வந்துட்டேன். மேலே இந்த மாதிரி ஒரு லைன் அஞ்சு மணி பூ போடணும்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ட்ரெஸ்ஸில் வந்து மூணாவது பூவில் மூணாவது பூவில் கீழ் மணியில் எட்டு மணியில் அஞ்சு மணி பூ போடணும்னு சொல்லியிருந்தேன். முன்னாடி மூணு பூ வரும், சைடில் ஒரு ஒரு பூ வரும், பின்னாடி மூணு பூ, மொத்தம் எட்டு பூ அஞ்சு மணி பூ போடணும்னு சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் இது இந்த ட்ரெஸ் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். மேலே இந்த குடம் வச்சு ஜாயின் பண்ணி இந்த கையை இதில் குடத்தில் ஜாயின் பண்ணிட்டு வந்து கீழே ட்ரெஸ் போட்டுக்கலாம். இந்த குடத்தை இப்படி தலையில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் ஆறு மணி பூ இருக்கும், இங்கே தலையில் சென்டரில் வந்து நாலு மணி பூ இருக்கும். இந்த மூணு பூவில் சென்ட்ரு பூவில் தான் இந்த ஆறு மணி பூ வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு துண்டு ஒயர் எடுத்துக்கோங்க, ஒரு அரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. ஒரு மணி கோத்துட்டு இந்த சென்ட்ரு பூவில் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். முன் சைடு இருக்க ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இதில் எந்த சைடு மணியில் வேணாலும் ஒயரை விட்டு எடுக்கலாம், ஒரு மணியில். அதுக்கப்புறம் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அப்புறம் ஒரு மணி கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை ஒரு மணியில் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரையும் மேலே ஒரு மணியில் கோக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் ரைட் சைடு ஒயரை ஒரு கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் மணியில் ஒயரை விட்டு நாட் போடணும். போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதாவது இந்த சைடில் இந்த சைடில் வரும்போது ரெண்டு ரெண்டு மணியில் மேலே இருக்க ஒயரை, கீழே இருக்க ஒயர் ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். ஏன்னா மேலே வந்து ஆறு மணி இருக்கும். அதனால இந்த சைடு இந்த சைடு ஒரு ஒரு மணி எக்ஸ்ட்ரா ஒயரை விட்டு எடுக்கணும். ஜாயின் பண்ணிட்டு வாங்க, நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன். கடைசியாக பாருங்கள், மணி கோக்க வேணாம். நம்ம நாலு மணி தான், முன்னாடி ரெண்டு மணி பின்னாடி ரெண்டு மணி தான் வரும். நாலு மணி தான் கோக்கணும். கடைசி பூக்கு மேலே லெஃப்ட் சைடு ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். சேர்த்து நாட் போடணும். புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த சைடு இந்த சைடை வந்து அஞ்சு மணி பூ வரும். இந்த சைடு இந்த சைடு இந்த முன்னாடியும் பின்னாடியும் நாலு மணி பூ வரும். அவ்வளோதான் வித்தியாசம். போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன். நான் ஒரு சைடு ஜாயின் பண்ணிட்டேன். இந்த ஒரு சைடு கை ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். எதா ஒரு அரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. ஏதாக்கில் ரெண்டு மணியில் இந்த ஒயரை விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு சைடு ரெண்டு மணி கோக்கணும். இதே ஒயரை கரெக்டாக இங்கே ஜாயின் பண்ணுறோம் பாருங்க நேராக. அதுலேருந்து அஞ்சு பூ விட்டுடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பூ விட்டுட்டு இதுக்கு நேராக இருக்க இந்த சென்ட்ரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணி கோத்துட்டு நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க.
பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இந்த கைக்கு நேராக ஏதாவது ஒரு கையை ஜாயின் பண்ணிவிட்டு அதுலேருந்து அஞ்சு மணி அஞ்சு பூ விட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். உங்களுக்கே தெரியும் சென்ட்ரு எதுன்னு தெரியும். சென்டராக பார்த்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த குடம் வச்சு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த ட்ரெஸ் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு பூ போட்டோம் இல்லைங்களா, அதில் ஒயர் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு அடி ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுத்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்படி உள்ளே வச்சிடணும். ரெண்டு காலுக்கு உள்ளே நம்ம இந்த முப்பத்தி ரெண்டு பூவை உள்ளே விட்டு இப்படி எடுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டுக்குங்க. மொத்தம் எட்டு கலர் இருக்குது. ஆனால் நான் ஒயிட் கலர் தான் போட போகிறேன். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த கூர் பகுதி வந்து மேலே போகணும். லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த கோதுமை மணியை கோக்கணும். கூர் பகுதி மேலே போகணும். இதே ஒயரை இந்த சைடில் ஏதாவது ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். எந்த மணியில் வேணாலும் ஒயரை விட்டு எடுக்கலாம். மேலே வந்து நல்லா கவனமாக பாருங்கள். மேலே வந்து ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். கீழே வந்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணியில் ஒயர் இருக்குது, பக்கத்தில் இன்னொரு மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். கோதுமை மணி மேலேருந்து கோக்கும் கோக்கும் போது இந்த கூர் பகுதி மேலே வர்ற மாதிரி கோக்கணும். கீழே ஒயரில் கோக்கும் போது இந்த அடிப்பகுதி கீழே வர்ற மாதிரி கோக்கணும். அதை கரெக்டாக கோத்திங்கன்னா தான் பார்க்க ட்ரெஸ் அழகாக இருக்கும். இப்போ அதே ஒயரில் அதே மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரை ஒரு ஒரு மணி விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோதுமை மணி கோக்கணும். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் கோத்துக்குங்க. அதே போல் போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசியாக வந்து காமிக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசியாக ஃபஸ்ட்டு கோத்த மணியில் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுடணும். நான் போட்டு முடிச்சுட்டேன். நீங்களும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. அழகான பெண் பொம்மை போட்டு முடிச்சிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.